ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போ வந்து நம்ம சாரீலே எப்படி வந்து இந்த ஸ்கேலப்பு, முக்கோண டிசைனு இதெல்லாம் இப்போ ட்ரெண்டில் போயிட்டுருக்கீங்களா, அதை வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து டிஷ்யூ சாரீங்க. அழகாக இது வந்து மெ மெரூன் கலரு, பிங்க் ஒரு மாதிரி. இப்போ அந்த டிசைன் வந்து நான் அந்த பட்டு சாரியில் பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து நான் சாரியில் வந்து ஓரம் அடிச்சிட்டேன். ஓரம் அடிச்சுட்டு நம்ம செய்யும் போது அந்த பிசுறெல்லாம் நமக்கு வராமல் இருக்கும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டே ஓரம் அடித்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் எப்போதும் போல் ஓரம் அடிச்சுக்குங்க. இந்தமாரி ஓரம் அடிச்சுட்டு ஒரு நாலு இன்ச்சு கேப்பு விட்டுக்குங்க. நாலு இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நாலு இன்ச்சுங்கும் போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வந்து கெட்ட பக்கம், நான் வச்சுருக்கிறது வந்து கெட்ட பக்கம், இது வந்து நல்ல பக்கங்க. இப்போ வந்து நீங்கள் அதை வந்து இதை வந்து நாலு இன்ச்சு அளவுக்கு அப்படியே மடக்கிக்குங்க. இல்லை உங்களுக்கு சின்னதாக போதும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். நான் ஒரு மூணு மூன்றரை நாலுக்குள்ளார வச்சுருக்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து மடக்கி ஒரு தையல் நீங்கள் நீட்டாக ஒரு லாங் தையல் மாதிரி போட்டுக்கிட்டாலும் ஓகே. போட்டுட்ருக்கும்போது அந்த சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் பின்னு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம அதில் வந்து அந்த தையல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, மடித்து அடித்ததுனால அது முக்கால் இன்ச்சு நம்ம விட்டுறலாம் கேப் விட்டுட்டு. ஏன்னா திருப்பி கொடுக்கும்போது நமக்கு அந்த இடத்துல தையல் போடணும். அதனால் கொஞ்சம் முக்கால் இன்ச்சு கேப்பு விட்டுட்டு மேலே வந்து நம்ம முக்கோண ஷேப்புக்கு விட்டுருங்க. அதோட கேப் வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு கேப்பு விட்டுக்குங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். அந்த கேப்பு வந்து அந்த முக்கோணத்துக்குள்ள கேப்பு வந்து ரெண்டு ரெண்டு இன்ச்சு வச்சுக்குங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை இன்னும் சின்னதாக வேணும்னா நீங்கள் ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். குட்டி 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 முக்கோணமாக வச்சுக்கனாலும் அழகாக இருக்கும். நான் வந்து ரெண்டு இன்ச்சு கேப்பில் வைக்கிறேன், அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் அந்த கோட்டை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு கார்னரு வ வரைஞ்சிக்குங்க. அப்படியே வரைஞ்சிட்டு நீட்டாக வந்து நீங்கள் அந்த வரைஞ்சது மேலேயே வந்து நீங்கள் தையல் போட்டுக்குங்க. அந்த ஓரம் அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அது மேலே தையல் வந்துடக்கூடாது. அதனால் கேப் ஒரு முக்கால் இன்ச்சு கேப்பு விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்தமாரி முக்கோணம் போட்டுக்குங்க. இப்போ ட்ரெண்டில் இது தாங்க போயிட்டுருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இதுமாரி செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா ஸ்கேலப் மாதிரியே நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா ப்ளவுஸில் வந்து நம்ம ஸ்கேலப் டிசைன் வைப்போம். அப்போ சாரீலேயும் வந்து நம்ம ஸ்கேலப்பு நான் வந்து எப்படி இது பண்ணுறதுனால அதுவும் பண்ணிக்கலாம். இது வியாக இருக்குது, அதை நீங்கள் வளைச்சி கொடுக்க போகிறீங்க. இவ்வளோதான் வித்தியாசம், அதில் வேறு எந்த இதுவுமே கிடையாது. நீங்கள் அந்த மாரியும் பண்ணிக்கலாம். ஸ்கேலப் மாதிரியே நம்மளாவே ட்ர பண்ணிக்கலாம். இது வந்து வி ஷேப்பில் நம்ம பண்ணுறோம். கரெக்டாக அதே மாதிரியே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு பின்னு போட்டுக்குங்க. இல்லைன்னா தையல் போட்டுட்டு இப்போ நம்ம அது மேலேயே தான் அந்த வி மே வி மாதிரியே நம்ம அடிச்சுட்டு வரோம்.
அழகாக இருக்கும். இது பார்க்கும்போது நீங்கள் தச்சு முடித்து பார்க்கும்போது அழகாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இதையும் வீடியோ வந்து என்னால் கொஞ்ச நாளாக போட முடியலைங்க, ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருந்தது. ஏன்னா எடிட்டிங் பண்ணுற நேரத்துக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சிடலாங்கிறதுனால நான் அந்த வேலையே நான் பண்ணலைங்க. வீடியோவும் நான் எடுக்கலை. வீடியோ செட் பண்ணி அதை கரெக்டாக நம்ம வச்சிருந்து வீடியோ எடுக்க முடியல என்னால். வீடியோ எடுத்தாலும் எனக்கு அந்த டைமத்தில் இன்னொரு ப்ளவுஸ் தைச்சிடலாமாங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. யூனிஃபார்ம் ஆர்ட்ரு நிறையா இருந்தது, முகூர்த்த இது எல்லாம் இருந்ததுனால இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறேன். அதனால் இப்போ வீடியோ போடுறேன் நான். இருக்குது, ஆனால் வந்து நம்ம லேட்டாக கொடுக்கலாங்கிறது ஒரு இது, அதனால் இப்போ கொஞ்சம் போ போடலான்ட்டு. இப்போ நீங்கள் வந்து லாங் லாஸ்ட்டில் வந்து ரஃப் தையல் போட்டுக்குங்க. இப்போ வந்து அந்த நம்ம மடிச்சிருக்கிற பக்கம் தான் நீங்கள் வந்து அரை இன்ச்சு கேப்பு விட்டுட்டு கட் பண்ணுங்கள். அந்த வி ஷேப்புக்கு மட்டும் கட் பண்ணிவிட்டு கார்னரை கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம அடிச்சு திருப்பும் போது உங்களுக்கு ஈஸியாக திரும்பி நல்லா ஷார்ப்பாகவும் வரும். நம்ம எப்படி பானைக்கு அந்த கார்னரை வந்து கட் பண்ணி விடுவோம் இல்லைங்களா, அந்தமாரி கார்னரை கட் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம ஆயிரம் subcriber பண்ணிட்டோங்க. ரொம்ப thanks எல்லாருக்கும். நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் வருவாங்களான்ட்டு யோசித்தேன், எனக்கு டக்குன்னு வந்துட்டாங்க. ஆனால் நான் வீடியோ தொடர்ந்து போட்டேன்னா கண்டிப்பாக எனக்கு எல்லாருமே ஆதரவு கொடுப்பீங்க. ஆனால் நான் என்னால் வீடியோ போட முடியறதில்ல. கண்டிப்பாக இனிமேல் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம அதை அடித்து திருப்புனதை அப்படியே திருப்பிக்குங்க. திருப்பிட்டு அந்த உள்ளுக்குள்ளார அந்த கேப் விட்டு நம்ம பண்ணும்போது பாருங்கள், எல்லாம் திருப்பிட்டு அந்த ஷார்ப்பாக அந்த கார்னரை நல்லா எடுத்து விட்ருங்க. இப்போ வந்து நம்ம அது மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். ஏன் எதனால் எதுக்கு போடுறோம்னா அந்த கார்னர் வந்து பிசுறு வந்து வெளியில் வந்துடக்கூடாது நமக்கு. அதனால் வந்து இதுமாரி மேலே வந்து கா லைட்டாக அடி படிமான தையல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்தமாரி கார்னர் தையல் போட்டுக்குங்க. எல்லா வீக்குமே அதேமாரி போட்டுக்குங்க. கீழே உள்ள அந்த துணியை வந்து நல்லா கே உள்ளார தள்ளி விட்டு போடுங்க. பாருங்கள், அழகாக இருக்கு இல்லைங்களா, விவியே வருது இல்லைங்களா. கடைசி வரைக்குமே இதேமாரி போட்டுக்குங்க.
இன்னும் குட்டி குட்டியாக போடுறதுனால அழகாக இருக்கும். இது வந்து நான் ரெண்டு இன்ச்சு கேப் விட்டுருக்கேன். நீங்கள் ஒன்றரை இன்ச்சில் சின்ன சின்னதாக கேப் விட்டு சின்ன சின்ன முக்கோணம் மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். நான் அந்த ஷேப் தெரியணுங்கிறதுனால ரெண்டு இன்ச்சு கேப்பில் விட்டுருந்தேன். நீங்கள் இன்னும் சின்ன சின்னதாக கூட அழகாக போடலாம், அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம திருப்பி அந்த நம்ம ஓரம் அடிச்சிருந்தோம் இல்லைங்களா, அது மேலேயே ஒரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். நல்லா ஸ்டிப்பாக அழகாக நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் இதில் கேன்வாஸ் கொடுத்தாலும் இன்னும் நல்லாயிருக்கும். கேன்வாஸ் தேவையில்லை, வேணும்னா நீங்கள் கேன்வாஸ் கொடுத்தும் நல்லா திருப்பிக்கலாம், இன்னும் நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம சாரீலே எப்படி நம்ம மடித்து டிசைன் பண்ணுறோங்கிறது தான் இதில் காட்டியிருக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஃபுல்லும் நம்ம தையல் போட்டுட்டு இதில் வந்து நீங்கள் வி ஷேப்பில் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மணி தொங்க விட்டுக்கலாம். அப்புறம் குட் பேபி குஞ்சம்னு சொல்கிறோம்லங்க, அதுமாரி குட்டி குட்டி குஞ்சமெல்லாம் வந்து அதில் வந்து நம்ம அந்த கார்னர் அந்த கேப்பில் வந்து நம்ம வைக்கும் போது இன்னும் அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது. இப்போ tranding சாரீலே நம்ம எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subcriber பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிக்கிங்க, subcriber பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் subcriber பண்ணாமையே வீடியோ பார்த்துட்ருக்குறாங்க. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.